சர்வே எடுக்கிறது மாதிரி ஒரு ஜனநாயக படுகொலை உன்னை யாரும் எடுக்க எடுத்து நீ என்ன பண்ற? இந்த கட்சியெல்லாம் முந்துதுங்கிற, அவன்லாம் எதுக்கு முந்தணும்? நீங்க என்கிட்ட கேக்குறீங்க எதுக்கு திமுக ஓட்டு போடணும், அதை ஏன் மக்கள் எதுக்குங்க போட்டு தொலைறிய அப்படின்னு கேட்க மாட்டீங்க. அங்க போயிட்டு சீமானுக்கு அஞ்சு விழுக்காடு நாளைக்கு மறுநாள் ஓட்டு போட போறான் என் மக்கள். நீ மைண்ட் செட் பண்ற, உளவியலா அவனை தயார் பண்ற, அவன் வெல்ல மாட்டான், அஞ்சு விழுக்காடு தான் ஓட்டு. ஏற்கனவே ஏழு வச்சிருக்கேன் நான் சட்டசபையில, அஞ்சு தாங்கிற. பேசும்போது ரெண்டு வருவாரா மூணு வருவாரா அப்படின்னு என்னைய தோக்கடிக்கிறா உளவியலா. ஒரு எளிய மகன் எந்த பின்புலம் இல்லாம ஏறி வரும்போது என்னை தான் நீங்க நீ என்ன பண்ற? அதெல்லாம் அவ்வளவுதாங்க, அது சீமான்லாம் முடிஞ்சிருங்க, அதெல்லாம் என்னங்க, அதெல்லாம் ஒண்ணும் வராதுங்க. சரி நான் செத்து விழுந்துறேன், உனக்கு என்ன அதுல லாபம் இருக்குது? இல்ல இதையெல்லாம் அவர் கேட்கணும்ன்ற நீ வந்து கேட்கலாம் முடியல இல்ல. அப்போ வாக்குப்பதிவு நடந்துருச்சு, எக்ஸிட் போல்னு ஒண்ணு எண்ணிக்கிட்டு இருக்க, சொல்லிக்கிட்டு இருக்க. ஓட்டு போடும்போது கூட நின்று பார்த்த மாதிரி நாலு விழுக்காடு வருவாருன்ற, நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காடு தொட்டேன். இப்ப நான் உன் மேல வழக்கு போட்டா நீ என்ன? உன்கிட்ட என்ன ஜனநாயகம் இருக்கு? உன்கிட்ட என்ன நேர்மை இருக்கு? இந்த ஊடகம் உனக்கு எதுக்கு நாக்கு வலிக்கவா? எதுக்கு வச்சிருக்க? உண்மையை பேசி பழகலாம், ஊமையா இருந்து.